வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? ஒரு நீண்ட இலங்கை பயணம் இன்றையோட முடிவுக்கு வருது. சரியான கவலை விட்டுட்டு போகிறத நினைக்க. சரி, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொல்லுவேன். முதல்ல இது பம்பளப்பேட்டி. கொழும்புல எனக்கு மிகவும் பிடிச்ச இடம்டா இந்த பம்பளப்பேட்டி தான். ஏன்னா அத்தனை வசதிகளும் கை கட்டும் தூரத்தில் இருக்குது. என்ன பசுமை நிறைந்த நினைவுகளை பாடித்திரிந்த பறவைகளை பறந்து செல்கின்றோம், அப்படி ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி தான் எனக்கு ஃபீலிங்காக இருக்கு. என்ன சரியான கவலை விட்டுட்டு போகிறது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே நின்றுட்டேன். விட்டுட்டு போகிறது எப்படின்ற என்னால் சொல்ல முடியல. நல்ல ஒரு காலப்பொழுது பாருங்க, அவ்வளோ பிஸி. வேலைக்கு போவோர்கள், பாடசாலைக்கு போவோர்கள் அதிகாலையில் இன்னும் உற்சாகமாக போய் கொண்டிருக்கிறார்கள். வயதானவர்கள், இளையவர்கள் காலை எழும்பி குளித்து சுத்தபத்தமாக வெளிக்கிட்டு போகிற அழகே தனி. உண்மையா இலங்கையில் அந்த ஆஃபீஸுக்கு போகிறவர்கள் இருக்கிறார்கள், வெள்ள டிப்டாப்பாக போவார்கள். நான் இந்த அளவு டிப்டாப்பாக இவ்வளவு அம்பிஷனாக போகிற ஆட்களை நீங்கள் லண்டன்லேயே பார்க்கல. லண்டனில் போகிறவர்கள்ட்ட ஒரு இயந்திரத்தனம் இருக்கும், எல்லாரும் செய்கிற மாதிரி தாங்களும் செய்யணுன்றதுக்காட்டி செய்கிற மாதிரி. ஆனால் இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒரு டிஃப்ரெண்ட் ஆட்டிடியூட், எப்படி வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஆட்டிடியூட். அதே மாதிரி எக்ஸசைஸ் ஒரு காலையில் கொழும்புல கடற்கரையில் போய் கொண்டிருப்பார்கள். நவ நாகரிகத்தில் உருவான கொழுப்பை கரைக்க, புதிய புதிய நோய்களை வராமல் தடுக்க நல்ல விஷயம். சக்சஸுக்காண்டி எக்ஸசைஸ் பண்றார்கள், நல்ல விஷயம். சவுண்ட் எப்படி வருதோ தெரியல, வெஹிக்கிள் சத்தத்தை, இந்த சத்தத்தை எல்லாம் மிஸ் பண்ண போறேன். இதுதான் கோல் ரோட். நல்ல வேகமாக வருவார்கள். ஒன்றே ஒன்று மட்டும் இதில் முக்கியமா, இலங்கைக்கு வாரணிங்க முக்கியம். இங்கே வந்து வாகனத்துக்கு தான் முன்னுரிமை. இப்போ இலங்கையில் இப்போ சாரி லண்டனில் வந்து பாதசாரிகள் ரோட்டை கிராஸ் பண்ணுறேன்னா வாகனம் நின்று இடம் கொடுக்கும். இங்கே ஃபோன் அடித்தா நீ ஒன்று கேட்குற, இல்லாட்டி ஒன்று அடிச்சு விழுத்துன்ற மாதிரி தான் வருவார். அது ஒன்றும் செய்யலை. அதாவது இங்கே பழக்க வழக்கங்களில் உண்டு, தவறுண்டு இல்லை, எல்லாரும் அப்படி தான் செய்கிறாரு. ஸோ இந்த ஹோன் சத்தம், பெட்ரோல் பூவ மனம் எல்லாத்தையும் மிஸ் பண்ண போகிறேன். கஃபே ஒன்று இருக்குது, தேத்தனி குடிக்கிற காஃபே. இங்கே காலம்புரை இங்கே வந்தேன்னா ஒவ்வொரு நாள் காலம்புரையும் அங்கே போய் தான் காஃபி குடிக்கிறேன் நான், சரஸ்வதியில் வச்சிருந்து. இதுதான் அந்த காஃபி எப்படி இருக்குன்னு பாருங்க. வடிவ ஆற்றி நுர பொங்க கொண்டு வந்து வந்திருக்கார். பெரிய சீனெல்லாம் போடையில உண்மையாகவே எனக்கு மிகவும் பிடிக்கும் இந்த காஃபி. இப்படி ஆற்றி அக்கறையாக கொண்டு வந்து தருவீங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்க இந்த சுகம் எந்த திருநாளில் கிடைக்குமா? சத்தியமாக சொல்றேன், இந்த கோஃபிக்காடியே ஸ்ரீலங்கா வரலாம்.
ஆமா ரெண்டு.
குரக்கன் இடியப்பம். இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு இந்திய ரெஸ்டாரண்ட்டை நடில் அடிக்கும். பப்ளிக்கில் வந்து vlog செய்கிறது எனக்கு சரி வராது. சின்ன ரெஸ்டாரண்ட், ஆனால் இதில் சாப்பாடு இந்த சுவை அதோ சுவை தான். எனக்கு அவ்வளோதான், ஒன்றும் செய்யலா ஒன்றும் செய்யலா நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். So sad, eh?